Hello everyone, welcome to Prami Kitchen. நமக்கு நேரமே இல்லை, சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி சோம்பேறி சிக்கனை ட்ரை பண்ணலாம். அதுக்கு அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதோட மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட நல்லா கெட்டியான தயிர் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது இதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. இப்போ வெங்காயம், தக்காளி, மசாலாக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ வாணலியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ளேவருக்காக ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை தாளிச்சிடணும். இதில் நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அடியெல்லாம் பிடிக்காது. நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்த்தா சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கோம். இந்த சமயத்தில் நமக்கு எந்தளவு கிரேவி தேவையோ அந்தளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் எனக்கு சப்பாத்திக்கு செமி கிரேவியாக போதும் அப்படிங்கிறதால கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்க்குறேன். இடையில இடையில எடுத்து சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். சோம்பேறி சிக்கன் செமி கிரேவியோட ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி இதை சர்வ் பண்ணிடலாம். சுவைப்போம், மகிழ்வோம். மீண்டும் ஒரு புது சுவையுடன் சந்திப்போம்.